நடுத்தெருவில் வரும் Dinakaran. நீண்ட இடைவெளிக்கு பிறகு சசிகலாவை பெங்களூர்ல சந்திச்சு Dinakaran பேசியிருக்காரு. நீண்ட முயற்சிகளுக்கு பிறகு Dinakaran ஐ சந்திக்க சசிகலா ஒப்புக்கொண்டதா சொல்லப்படுது. காரணம், கடந்த சில மாதங்களாகவே Dinakaran தன்னிச்சையா செயல்படுவதை சசிகலா விரும்பலையாம். இதனாலதான் Dinakaran ஐ சந்திக்க சசிகலா தொடர்ந்து அனுமதி மறுத்துக்கிட்டு வந்தாங்க. பெங்களூர் புகழேந்தி தலையிட்டு சசிகலாவை சமாதானப்படுத்தி Dinakaran ஐ சந்திக்க ஏற்பாடுகள்லாம் செஞ்சாரு. இதையடுத்து பெங்களூர் சிறையில சசிகலா Dinakaran சந்திப்பு நடந்துச்சு. வழக்கத்துக்கு மாறா இந்த சந்திப்பு நீண்ட நேரம் நீடிக்கல, மிக குறைஞ்ச நேரம் தான் நடந்தது. குறைஞ்ச நேரத்துல தான் சசிகலா Dinakaran ஓட பேசியிருக்காங்க. அப்போது பதினெட்டு தொகுதி இடைத்தேர்தலுக்கான வேட்பாளர் மற்றும் நாற்பது தொகுதிகளுக்கான அமமுக வேட்பாளர் பட்டியலை சசிகலாவிடம் Dinakaran கொடுத்ததா சொல்றாங்க. வேட்பாளர் பட்டியலை சசிகலா ஏறெடுத்து கூட பார்க்கலன்னு சொல்லப்படுது. காரணம், இரட்டை இலை சின்னம் இல்லாம நாடாளுமன்ற தேர்தலை Dinakaran எதிர்கொள்வதை சசிகலா கொஞ்சம் கூட விரும்பலையாம். நாடாளுமன்ற தேர்தலில் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் எடப்பாடி பழனிசாமி அமைத்துள்ள பலமான கூட்டணியும் சசிகலாவை மிகுந்த அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கான். கூட்டணி விவகாரத்துல Dinakaran சரியான முயற்சிகளும் சரியான முடிவுகளும் எடுக்கலன்னு சசிகலா நினைக்கிறாங்க. இடைத்தேர்தலை போல நாடாளுமன்ற பொது தேர்தலை சந்திக்கிறதுங்கிறது அவ்வளவு எளிமையானது அல்லன்னு சசிகலாவுக்கு நல்லாவே தெரியும். தற்போதைய சூழல்ல கூட்டணி இல்லாம நாடாளுமன்ற தேர்தலுக்கு போனா ஒரு தொகுதியில கூட டெபாசிட் கிடைக்காதுன்னு சசிகலாவுக்கு தெரியும். அப்படி இருந்தும் Dinakaran தனியா நாற்பது தொகுதியில களமிறங்க போவதா சொல்லி இருப்பது சசிகலாவை மிகுந்த அதிர்ச்சியையும் வேதனையும் அடைய வச்சிருக்கு. எதிர்பார்த்த வெற்றி கிடைக்காத நிலையிலையும் கணிசமான வாக்குகளையும் Dinakaran வேட்பாளர்கள் பெறாத பட்சத்துல Dinakaran இன் அரசியல் வாழ்க்கை மட்டுமில்லாம சசிகலாவின் அரசியல் வாழ்க்கையும் அஸ்தமனமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் அதிமுக கணிசமான தொகுதிகளில் வெற்றி பெற்றுடுச்சுன்னா சசிகலா குடும்பத்துக்கு இனி அந்த கட்சியில எந்த இடமும் இருக்காதுங்கிறது சசிகலாவுக்கே நல்லா தெரியும். இதனால Dinakaran நாற்பது தொகுதிகள்லையும் தனித்து போட்டிங்கிற முடிவையும் இதற்காக ஆகிற செலவையும் எப்படி எதிர்கொள்றது அப்படிங்கிறது தான் சசிகலா டென்ஷன்ல இருப்பதாகவும் சொல்றாங்க. இதனாலதான் வேட்பாளர் பட்டியலை கொடுத்த Dinakaran கிட்ட உன் முடிவு நம்ம நடுத்தருவுல தான் நிக்க வைக்க போகுது அப்படின்னு சசிகலா கோபமா சொன்னதாகவும் அதற்கு Dinakaran கைகளை பிசைந்தபடியே நின்றதாகவும் சொல்றாங்க. இதன் எதிரொலியாதான் பெங்களூர்ல செய்தியாளர்களை சந்திச்ச போது Dinakaran வழக்கமான உற்சாகமா இல்லாம செய்தியாளர்களின் கேள்விக்கு பல்வேறு அளவுல சமாளிச்சபடி பதிலளித்ததாகவும் அரசியல் நோக்கர்கள் சொல்றாங்க.